வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். கணினி வழியில் செட் தேர்வு முதுநிலை பட்டதாரிகள் எதிர்ப்பு. தமிழக அரசின் உதவி பேராசிரியர் தகுதி தேர்வு ஏற்பாடுகளில் தொழில்நுட்ப பிரச்சினை ஏற்பட்டதால் அதை ஓஎம்ஆர் தாள் தேர்வாக மாற்ற வேண்டும் என பட்டதாரி ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொறியியல் படிப்பு சான்றிதழ் சரிபார்ப்பு துவக்கம். பொறியியல் படிப்பு சான்றிதழ் சரிபார்ப்பு துவங்கப்பட்டுள்ளன. பொறியியல் படிப்புகளில் சேரும் மாணவர்களுக்கு நாளை முதல் ஆன்லைன் வாயிலாக சான்றிதழ் சரிபார்ப்பு. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டில் பொறியியல் படிப்புகளில் சேர விண்ணப்பித்த மாணவர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு நாளை முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை பத்தாம் தேதி தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் முதல் கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதி. மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற தமிழ் புதல்வன் திட்டம் வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திலிருந்து செயல்படுத்தப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடியில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு பகுப்பாய்வு பிரிவில் பிடெக் படிப்பு அறிமுகம். சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் செயற்கை நுண்ணறிவு, ஏஐ மற்றும் தரவு பகுப்பாய்வு ஆகியவற்றில் பிடெக் படிப்பை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஐஐடி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு பகுப்பாய்வு ஆகியவற்றின் நிபுணத்துவத்தை பல்வேறு அம்சங்களில் வளர்க்க செய்து தொழில்துறையில் பரந்த அளவில் பயன்பாடுகளை வழங்கும் நோக்கில் சென்னை ஐஐடி செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு பகுப்பாய்வு பிரிவில் பிடெக் படிப்பை அறிமுகம் செய்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Chennai I I T dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். மாதிரி பள்ளி பணியாளர்களுக்கான தொகுப்பூதியம் உயர்வு, பள்ளிக் கல்வித்துறை அரசாணை வெளியீடு. அரசு மாதிரி பள்ளிகளில் பணிபுரியும் நூலகர் உட்பட தொகுப்பூதிய ஊழியர்களுக்கான ஊதியத்தை பள்ளிக்கல்வித்துறை உயர்த்தியுள்ளன. இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலர் ஜே குமரகுருபன் வெளியிட்டுள்ள அரசாணையில், அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் கீழ் கல்வியில் பின்தங்கிய நாற்பத்தி நான்கு ஒன்றியங்களில் அரசு மாதிரி பள்ளிகள் ஏற்படுத்தப்பட்டன. இந்த நாற்பத்தி நான்கு மாதிரி பள்ளிகளில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களில் பணிபுரிந்து வரும் பணியாளர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு அடிப்படையில் தொகுப்பூதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி நாற்பத்தி நான்கு மாதிரி பள்ளிகளில் இளநிலை உதவியாளர், நூலகர், ஆய்வக உதவியாளர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், காவலாளி, தோட்டக்காரர் என மொத்தம் முன்னூற்றி எட்டு பணியிடங்கள் உள்ளன. இதில் இளநிலை உதவியாளர், நூலகர், ஆய்வக உதவியாளர் பணியிடங்களுக்கு தொகுப்பூதியம் அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படுகிறது. இது ப மாதிரி பள்ளிகள் பணியாளர்களுக்கான தொகுப்பூதிய உயர்வினை வெளியிட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.